உடக்கர ஓரத்தில உனக்காக காத்து இருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
இல்லை யாராவது நம்மள வந்து உனக்கெல்லாம் என்ன பாட தெரியுமா, நீ எல்லாம் எங்க வளர போற அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நம்மள யாராவது டம்ப் பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு நடந்திருக்கு?
அது அது எல்லாமே நெருப்புல வந்து சின்ன நெருப்பு பெரிய நெருப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால கலையை சுமக்கிற எல்லாருமே வந்து இந்த ஒரு இதுல வந்து.
ஸோ உங்களுக்கு வந்து லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜ்?
இப்படி கேட்டீங்கன்னா என்ன செய்யறது? நான் தான் நீ இவ்வளவு இது என்ன நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கும் போது எல்லா இன்டர்வியூலையும் சொல்லியிருப்பேனே, பஞ்சை நெருப்பையும் பக்கத்தில் வச்சுட்டாங்க, பற்றி எரிஞ்சிருச்சு அப்படின்னு. அப்போ லவ் மேரேஜாக இருக்குமா இல்லை அரேஞ்ச் மேரேஜாக இருக்குமா? பாப் மார்லே, ரே சார்ல்ஸ் இவங்களுடைய வழி பாதையெல்லாம் அவங்க போன பாதையெல்லாம் பார்த்து அதையும் கொஞ்சம் உள்வாங்கிக்கிட்டு இவங்களே ஒரு என்னோட இன்ஸ்பிரேஷன் சொல்லலாம். வளரும் பிறையே தேயாதே, இனியும் அழுது தேம்பாதே, அழுதா மனசு தாங்காதே. இப்போ Zhagaram கேமரா முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கிறேன், மக்கள் முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த நிமிஷம் கூட சிரிச்சு தான் பேசிகிட்டு இருக்கேன். உள்ளுக்குள்ளே உண்மையிலே கண்ணீர், ரத்த கண்ணீர் வடிச்சு அழுதுகிட்டு இருக்கிறேன். சோகங்கள் எனக்கு நெஞ்சோடு இருக்க சிரிக்காத நாள் இல்லையே, தூக்கம் சில நேரம் பொங்கி வரும்போது மக்கள் மனம் போலே பாடுவேன் சேகா என் சோகம்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து ஒரு பிரபலமான பாடகர் ஆந்தனி தாசன் அவர்கள் இருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஸ்னேகா, நல்லா இருக்கேன்.
ஸோ இவ்வளோ எத்தனை வருஷம் உங்களுடைய இந்த ஜேர்னி, உங்களுடைய ஜேர்னி பத்தி சொல்லுங்க சார். ஏன்னா பல கட்டங்களை தாண்டி தான் நீங்க வந்து இந்த ஒரு பொசிஷனுக்கு வந்திருப்பீங்க. கண்டிப்பா எல்லாருக்குமே வந்து ஒரு பின்னாடி திரும்பி பார்த்தா ஒரு பெரிய ஸ்டோரிஸே இருக்கும். ஸோ எவ்வளோ வருஷமா இந்த ஜேர்னி உங்களோடது இருக்கு?
முதல்ல Zhagaram டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Zhagaram டிவி குடும்பத்தார்களுக்கும் வணக்கம். நன்றி கலந்த வணக்கம். என்னோட போராட்டம் ரொம்ப பெரிய போராட்டம். குடும்ப வறுமைக்காக ஒரு ஆறு ஏழு வயசுலேயே குடும்ப பொறுப்பை கையில் எடுத்துக்கிட்டவன், பத்து வயசில் முழுமையாக அர்ப்பணித்தவன். இன்னைக்கு அப்படியே போய்கிட்டு இருக்குது. நாற்பத்தேழு வயசாகுது. இது வரைக்குமே பல கஷ்டங்கள், பல துன்பங்கள், பல துயரங்கள், அதையும் தாண்டி பல படிக்கட்டுகள் வளர்ந்து கடவுளுடைய ஆசீர்வாதம், கடவுளுடைய அனுகிரகம், மக்களுடைய ஆசீர்வாதம் நல்லபடியாக போயிட்டு இருக்கு.
இந்த சினிமா ஜேர்னில வந்து ஒவ்வொரு விஷயங்களும் நம்மளுக்கு வந்து முக்கியமான ஒரு தருணமா இருக்கும். உங்களுக்கு இந்த ஒரு தருணம் வந்து எனக்கு முக்கியமானது, ஏன்னா இதுல இருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணவே ஆரம்பிச்சேன் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
இதுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன்னா எப்படின்னா, ஆரம்பித்ததே என்னுடைய ஆரம்ப காலம் கரகாட்டம். அதுலேருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். அதில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த ரசிகர்கள் நல்லா பாடுற, நல்லா ஆடுற, நல்லா காமெடி பண்ணுற, இன்னும் அடுத்தடுத்த லெவலுக்கு போ அப்படின்னு மனசார வாழ்த்துனாங்கல்ல, அதுதான் நான் என்னுடைய மறக்க முடியாத தருணம்.
உங்களுடைய பாடல் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா, இல்லை இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு இது இருந்ததா உங்களுக்கு? ஏன்னா நீங்க ஒரு கராட்டை கலைஞர் அப்படின்றதுக்கு தெரியும் எல்லாருக்குமே. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க அதுதான் ஸ்டார்ட் பண்ணிருந்தீங்க?
இல்லை, என்னுடைய பாடல்கள் தான் எனக்கு உள்ளே உள்ளே கொண்டு வந்தது. எப்படின்னா, நான் சின்ன பிள்ளையில ஒரு சினிமா பார்த்தேன்னா அந்த படத்தில் உள்ள பாடல்களை அப்படியே வந்து வீட்டில் பாடுறது, சர்ச்சில் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பாடுறது, கிறிஸ்துமஸ் ஜனவரி நேரத்தில் அந்த வீட்டு வீட்டு ஜெபம்னு சொல்லுவாங்க, அந்த இதுக்கு போய் நாங்கள் பாடுறது. அப்போ நம்மளை தனித்துவமாக காட்டிக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக நிறையா எஃபெக்ட் போடுறது. நம்ம பாடணும் நாலு பேர் திரும்பி பார்க்குறாங்க, அப்போ இன்னும் கொஞ்சம் சத்தமாக பாடணும், அப்போ சத்தமாக பாடும்போது இன்னும் கொஞ்சம் அழகாக பாடணும், நம்ம இன்னும் கொஞ்சம் ரசித்து பாடணும்னு அப்படியே என்னை அறியாமல் எங்கள் அப்பா நாசுர கலைஞருங்கிறதுனாலையோ இல்லை அவருடைய நான் சின்ன பிள்ளையில சுதிப்பட்டிக்கெலாம் போவேன், அந்த ஒரு கேள்வி கணமோ கடவுள் கலைமகள் வந்து இறங்கிட்டாங்க. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாட்டு வந்து பாட ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் கலை நிகழ்ச்சிகளில் போய் இறங்கி இந்த பாட்டுக்காக வச்சு என்னை கூப்பிட ஆரம்பித்தாங்க. என்னோட வளர்ச்சிக்கு பாட்டு ஒரு முக்கிய காரணம்.
ஸோ எங்களுக்காக ஒரு பாட்டு பாடு.
நீ இருந்தா போதும் அடி நானித்த ஒரு பாட்டு எழுத, கண்ணால் கண்டால் பின்னால் மறையிற, உடக்கர ஓரத்தில உனக்காக காத்து இருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
Super sir. அந்த வண்டியில நெல் வரும்னு மட்டும் ஒரு லைன் பாட முடியுமா?
வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், அம்மாவுக்கு வண்டியில நெல்லு வரும், வண்டி நல்லா ஊற வைக்க, வண்டி நல்லா ஊற வைக்க, வைகையாத்து தண்ணி வரும், அம்மாவுக்கு வைகையாத்து தண்ணி வரும்.
Super sir. ஏன்னா அந்த வண்டியில நெல் வரும் சாங் வந்து எல்லாருடைய ஒரு ஃபேவரட்டான ஒரு சாங். இப்போ வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா எல்லா திருவிழால கூட இந்த சாங் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ எல்லாருமே வந்து ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்றப்போ நம்மளுக்கு எப்படி வந்து ஏதோ ஏதோ ஒரு இடத்துல நம்ம டவுன் ஆகும், இல்லை யாராவது நம்மள வந்து உனக்குலாம் என்ன பாட தெரியுமா, நீ எல்லாம் எங்க வளர போற அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நம்மளை யாராவது டம்ப் பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு நடந்திருக்கா?
இல்லை, நீலாம் இங்கே பாட போகிற, உனக்கெல்லாம் பாட வருமானு அந்த மாதிரி இது நடந்ததில்லை. ஏன்னா நான் வளர வளர இப்போ சொல்லப்போனால் சித்ராம்மா பக்கத்தில் கூட போய் உட்காந்து நான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டேன். பெரிய பெரிய பாடகர்கள் பக்கத்துலேயே நான் போய் அவங்களோட பழகியிருக்கிறேன். பெரிய பெரிய இசையமைப்பாளர்கள்ட்ட பழகியிருக்கிறேன். அவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு கமெண்ட்டை நான் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை. எல்லாம் தட்டி கொடுத்துருக்குறாங்க, நல்லா பாடுனேன். ஏன்னா கலைஞர்களுடைய குணாதிசயமே அதான். ஒரு நல்ல பாடகர்கள் வந்து பாடகர்களுக்கு பிடிக்கும். அது அது எல்லாமே நெருப்பில் வந்து சின்ன நெருப்பு பெரிய நெருப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால் கலையை சுமக்கிற எல்லாருமே வந்து இந்த ஒரு இதில் வந்து போட்டி பொறாமைகளை வந்து வேற தினுசில் பா பார்த்துருக்கமே தவிர, ஆனால் இந்த மாதிரி ஒரு இதில் நான் பார்த்ததில்ல. எல்லாருமே என்னை தட்டி கொடுத்து தான் பார்த்துருக்கேன். எனக்கு மற்றவங்களுக்கு அப்படியே எனக்கு கரெக்டாக தான் இருந்தது.
ஓ, நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எந்த ஏஜ்ல வந்து பாட ஆரம்பிச்சீங்க?
நான் தான் சொல்கிறேனே, ஒரு ஆறு வயசு அஞ்சு வயசு அப்போவே பாட ஆரம்பிச்சிட்டேன். பாட ஆரம்பித்து அந்த அதான் சர்ச்சில் பாடுறது, அப்படியே அந்த சினிமா பாட்டை ஏசப்பா பாட்டை மாற்றி பாடுறது, அதெல்லாம் சின்ன பிள்ளையில இருந்தது. அதுக்கப்புறம் பத்து வயசுக்கு மேலே நம்ம தொழிலன்னு இறங்குனதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட போகிற இடத்துல சினிமா பாடல்களை பாடுறது. அப்புறம் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சு பதினாறு பதினேழு வயசுலலாம் வந்து தென் மாவட்டங்களில் போகும்போது அங்கே போய் அந்த வாழ்ந்தவங்க, வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க, மறைஞ்சவங்க எல்லாரை பற்றியும் பாட சொல்லுவாங்க ஆன் ஸ்பாட்டில். அந்த ஊரில் உள்ளவங்களை பற்றி, சமுதாய தலைவர்களை பற்றி. அப்போ நம்ம சின்ன பிள்ளையில எழுதி பாடின அந்த அனுபவங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஆன் ஸ்பாட்டில் யோசித்து பாடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடச்சிச்சு. அதுலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவம் ஆகிக்கிட்டு அதுக்கப்புறம் இவ்வளோ பாடுறோமே நம்ம, ஏன் நம்ம சொந்தமாக பாட்டு எழுதி பாடக்கூடாது அப்படின்னு அதுக்கப்புறம் கிராமிய பாடல்கள் எழுதி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கேசட் போட்டு நம்மளே ஒரு மேடை பாடகனாக அறிமுகப்படுத்திக்கிட்டு, அதுக்கப்புறம் சில நல்ல மனிதர்கள், சின்ன பொண்ணக்கா மாதிரி சில நல்ல மனிதர்களுடைய கைப்பிடிச்சு கூட்டி வந்ததுனால இன்றைக்கி சினிமா வரைக்கும் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு.
ஸோ நீங்களும் உங்க ஒய்ஃபுக்கும் ஒரு நல்ல ரேப்போஸ் இருக்கு. நிறைய இன்டர்வியூஸ் வந்து நீங்க கொடுத்துருந்தீங்க. உங்களோட ஒய்ஃபுக்கு வந்து உங்களுடைய பாடல்கள் எவ்வளவு பிடிக்கும், அவங்க எவ்வளவு ரசிப்பாங்க?
இல்லை, அவங்களும் கலைஞர், இசைக்கலைஞருங்கிறதுனால அவங்க ரொம்ப எப்பவுமே எதையுமே ரசிப்பாங்க. ஏன்னா நான் எல்லா எந்தெந்த வகையிலலாம் பாடுவேன்னு அவங்களுக்கு கூடவே இருந்து பயணிச்சதுனால அவங்களுக்கு தெரியும். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டும் போய் தொழில் செஞ்சுருக்கோம், சந்தோஷமாக போயும் தொழில் செஞ்சுருக்கிறோம், சோகமாக இல்லை ரெண்டு பேருமே வேறு ஏதோ ஒரு குடும்ப சுமைகளில் கஷ்டத்தில் போய் கூட தொழில் பண்ணியிருக்கோம், ரொம்ப சந்தோஷத்துலையும் போய் பண்ணியிருக்கிறோம். அதனால் நான் எந்த நேரத்தில் எப்படி பாடுவேன்னு அவங்களுக்கு தெரியும். நான் எந்த பாட்டு பாடினாலுமே ரசிப்பாங்க.
ஸோ உங்களுக்கு வந்து லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜ்?
இப்படி கேட்டிங்கன்னா என்ன செய்யறது? நான் தான் நீ இவ்வளவு இது என்ன நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கும் போது எல்லா இன்டர்வியூலையும் சொல்லியிருப்பேனே, பஞ்சை நெருப்பையும் பக்கத்தில் வச்சுட்டாங்க, பற்றி எரிஞ்சிருச்சு அப்படின்னு. அப்போ லவ் மேரேஜாக இருக்குமா இல்லை அரேஞ்ச் மேரேஜாக இருக்குமா?
லவ் மேரேஜாக தான் இருக்கும். ஸோ எப்படி உங்களுடைய லவ் மேரேஜ் ஆரம்பிச்சது?
வழக்கம் போல தான் ஆணு பொண்ணு. ஏங்க இதெல்லாம் கேள்வி எனக்கே கூச்சமாக இருக்கு நீங்கள் கேட்கறது. என்னன்னா, காதலில் உணர்ற வயசு கிடையாது எங்களுக்கு. காதலில் உணர்ற வயசு இருந்துச்சு, ஆனால் காதல்லாம் என்னன்னு தெரியாத ஒரு பதினாறு வயசு நாங்கள்லாம். அந்த வயசில் கல்யாணமே பண்ணக்கூடாது. இருந்தாலும் ஏதோ எங்களுக்கு மாலை பொருத்தம் கடவுள் வந்து அந்த வயசில் போட்டிருக்காங்க அப்படி தான் சொல்ல முடியும். பார்த்தோம், பிடிச்சிக்கிச்சு, பேசணும், பழகணும், பிடிச்சிக்கிச்சு. அதுக்கப்புறம் அந்த வயசில் கல்யாணம் பண்ணுறதுக்கு அவங்க அப்பா அம்மா ஒத்துக்கிட்டது கூட பெரிய விஷயம், எங்கள் அப்பா அம்மா ஒத்துக்கிட்டது கூட பெரிய விஷயம். சர்ச்சில் தாலி கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. வீட்டு வாசலில் வச்சு தாலி கட்டிட்டு சரியான வயசு வந்ததுக்கப்புறம் தான் சர்ச்சில் முறைப்படி தாலி கட்டணும். அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. எங்களுக்கு மாலை பொருத்தம் அந்த வயசில் இருந்திருக்கு. பார்த்தோம், பழகணும், பிடிச்சி போச்சு. அதை எப்படி லவ் பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, காலங்கள் கடந்து போனதே, முப்பத்தி ரெண்டு வருஷங்கள் தாண்டி போயிருச்சே. நான் எப்போ பார்த்தேங்கிறது கூட அங்கே பார்த்தேன்னா இங்கே பார்த்தேன்னா டவுட்டில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு லைஃப்.
ஸோ உங்களுக்கு அப்போ இருக்க அந்த காதலுக்கும் இப்போ இருக்க ஜென்ரேஷனோட காதலுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுது?
எப்பவுமே காதல் காதல் தான்.
அப்படி முடிச்சிடுறீங்க.
அந்த இடங்கள் அவங்க வாழ்கின்ற காலகட்டங்கள் தான் அதை டிசைட் பண்ணுது. நம்ம அதை பற்றி பேசணும்னா அதுக்குன்னு தனியாக ஒரு பேட்டியை கொடுக்கணும், சரிங்களா? அதனால் அந்தந்த காலகட்டத்துக்கு என்ன, அப்போ உள்ள காதலில் வந்து ஒரு பயம் இருந்துச்சு, ஒரு பக்தி இருந்துச்சு, ஒரு ரொம்ப தூ இது இருந்துச்சு, தூய்மையான ஒருத்தர் ஒருத்தர் விட்டு ஏதோ ஒரு வகையில் மனசுல வச்சு. இப்போ அப்படி கிடையாது. காதலிக்கிறாங்களா, லைட்டாக பிரச்சனையாக இருந்தா ஏ போடா ஏ போடின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அது அது ஒன்று தான். ஆனால் காதல் காதல் தான், இல்லைன்னு சொல்லலை, சரியா? ஸ்ட்ராங்கான காதல் அந்த கால காதல், அது மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா சாட்சி Zhagaram டிவி கேமரா முன்னாடி வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கு. ஏன்னா இன்னும் காதலிக்கிறேன்ல என் பொண்டாட்டி, அதனால.
ஓகே. ஆமா சார், கண்டிப்பா. ஸோ எல்லாருக்குமே வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனா இருப்பாங்க. நான் இவங்கள பார்த்து தான் வந்து பாட கத்துக்கிட்டேன், இல்லை இவங்கள பார்த்து தான் எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனே இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு யாரை பார்த்து இன்ஸ்பிரேஷனா இருந்தது? நீங்க யாரை பார்த்து பாட கத்துக்கிட்டீங்க?
சும்மா சின்னதாக சொல்லணும்னா என்னோட இந்த பெருமைக்கு காரணம் என்னுடைய வறுமை அப்படின்னு தான் சொல்லணும். யார் நம்ம சின்ன பிள்ளை தன்னால் வந்தது பாட்டு, கேள்வி ஞானத்தில் கடவுளுடைய ஆசீர்வாதத்தில் வந்தது. அதுக்கப்புறம் நான் தொழில் இறங்கினதுக்கப்புறம் நிறைய பேர் என்னுடைய இன்ஸ்பிரேஷன், ஆண்களையும் சரி பெண்களையும் சரி பெரியவங்களையும் சின்னவங்களையும் நிறைய பேர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் எப்பவுமே நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி அதுக்கு தகுதியான ஒருத்தர் இந்த பின்னாடி போட்டோவில் இருக்கிறார் ஐயா இசை மேதை, அவர் முக்கியமாக அந்த இதுக்கெல்லாம் தூண்டுதல். கண்டிப்பாக அவருடைய இசையை கேட்டு தான் இன்னும் நான் பாடலாசிரியராக கம்போசராக இன்னும் பாடகனாக கூட வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஐயாவோட ஒரு இன்ஸ்பிரேஷன். மற்றபடி பாப் மார்லே, ரே சார்ல்ஸ் இவங்களுடைய வழி பாதையெல்லாம் அவங்க போன பாதையெல்லாம் பார்த்து அதையும் கொஞ்சம் உள்வாங்கிக்கிட்டு இவங்களே ஒரு என்னோட இன்ஸ்பிரேஷன் சொல்லலாம். இப்போக்கி இவங்களெல்லாம் பார்த்து நான் இவங்க இவங்க காலகட்டத்தில் இப்போ ஐயா காலகட்டத்தில் நம்மளும் இருக்கிறோம் அப்படிங்கும்போது அதையும் பெருமையாக இருக்கும். இந்த மாதிரி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஸோ உங்களுடைய பெரிய இன்ஸ்பிரேஷன் வந்து இளையராஜா அவர்கள் தான். ஸோ அவருடைய ஒரு பாடல் வந்து பாடுங்க.
தென்பாண்டி சீமையிலே தேரோடு வீதியில மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ, வளரும் பிறையே தேயாதே இனியும் அழுது தேம்பாதே, அழுதா மனசு தாங்காதே, அழுதா மனசு தாங்காதே, தென்பாண்டி சீமையில தேரோடு வீதியில மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ. என்னை அறியாம நான் வளர்ந்த அறி அறியாத வயசுல நான் கேட்டு உள்வாங்கின அந்த ஒரு ஜீவனுள்ள ஒரு பாடல். இந்த மாதிரி நிறையா சொல்லிட்டே போகலாம். நீ கேட்டவுடனே நான் ஆர்வத்தில் வச்சு அந்த பாட்டுக்கு வந்துட்டேன். கண்ணை தொடங்கி
கண்டிப்பா சார். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து உங்ககிட்ட கேட்கணும்னு இருக்கு.
பேசுங்க. டீ சொல்லவா? டீ சாப்பிட்டு பேசுங்க.
இல்ல சார். இப்போ எல்லா கலைஞர்களும் வந்து ஒரு பெர்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு நம்ம மனசுல வந்து நம்ம சந்தோஷமா இருக்கணும், நம்ம மைண்ட் வந்து ஃப்ரீயா இருக்கணும், ரிலாக்ஸேஷனா இருக்கணும். அப்பதான் நம்மளால அந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ அந்த டைம்ல வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு துக்கமான ஒரு சூழல் இருந்திருக்கும். ஸோ அப்படி இருந்தும் நீங்க அந்த இடத்துல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்களா? அந்த அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் என்னைக்காவது நடந்திருக்கா?
இதுக்கு நான் என்ன பதில் சொல்கிறேன்னே தெரில. இப்போ Zhagaram கேமரா முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கிறேன், மக்கள் முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த நிமிஷம் கூட சிரித்து தான் பேசிகிட்டு இருக்கேன். உள்ளுக்குள்ளே உண்மையிலே கண்ணீர், ரத்த கண்ணீர் வடிச்சு அழுதுகிட்டு இருக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு என் தம்பி பையன் இறந்து போயிட்டான். ஏழு வயசு பையன். என்னை போனேன்னா என் பேரனோடு சேர்ந்து என்னை தாத்தான்னு சொல்கிறவன், பெரியப்பான்னு சொல்கிறேன், மாற்றி மாற்றி வந்து என் வந்து என் தெருவுக்கே செல்ல பிள்ளை, ஏழு வயசு பையன் இறந்து போயிட்டான். இந்த கேமராவுக்கு உட்காரதுக்கு முன்னாடி நான் அழுதுகிட்டு தான் இருந்தேன். இப்போ அழுது அதோட தான் வந்து மூஞ்சியை தொடச்சிட்டு நான் கேமரா முன்னாடி உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா இதெல்லாம் நான் அனுபவப்பட்டது சின்ன பிள்ளையிலேருந்தே. நான் பார்க்குற தொழிலில் திடீர்னு நான் அப்போ எங்கள் தொழிலுக்கு போயிருப்பேன். அங்கே எங்கள் அப்பா செத்து போச்சு, எங்கள் பாட்டி செத்து போச்சு, அவங்க மாமா செத்துட்டாங்க, மச்சனை செத்துட்டாங்கன்னு நிறையா முறை நான் தொழிலில் இருக்கும்போது வந்து அந்த நேரத்தில் நான் சிரித்து தொழிலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கண்ணீர் வடிச்சிருக்கோம். இப்போ கூட அதே சூழலில் தான் இருக்கிறேன். இதை விட என்ன உங்களுக்கு உதாரணம் வேணும்?
ஸோ அந்த சுச்சுவேஷன்ல இருந்தும் உங்களால வந்து அந்த
ஆமாம், இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன்ல, கேமராவில் பேசிகிட்டு இருக்கோம், ஆனால் உள்ளுக்குள்ள அழுதுகிட்டு இருக்கோம். இது கலைஞனுக்கே உண்டான ஒரு கொடுப்பினை.
இந்த நாட்டுப்புற கலைஞருக்கு வந்து நிறைய விஷயங்கள்ல நிறைய இடத்துல வந்து முடக்கப்படுவாங்க, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடக்கும். அந்த மாதிரி முன்ன வந்து இருந்தது, இப்போ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கா, இல்லை எல்லாமே குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நாட்டுப்புற கலைஞர்களுக்கும் கலைக்கும் நிறையா வள வளர்ச்சி தான் கிடைச்சிருக்குது, குறை கிடையாது. என்னைய பொறுத்தளவு குறைன்னு சொல்ல போனால் கலைஞர்களை காக்க வேண்டிய அரசு இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து இந்த கலைஞர்களை கவனிக்கணும் அப்படின்னு ஒரு அந்த ஒரு குறை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். ஏன்னா அந்த கலைஞர்கள் வந்து கலாச்சார தூதுவர்கள். அந்த கலாச்சார தூதுவர்களை வந்து பேணி காக்கிறதும் அந்த கலைஞர்களை காப்பாற்றுறதும் க அரசு கையில் இருக்குது. அரசு கலை சார்ந்த துறைகளில் இருக்கிற அதுக்குன்னு இருக்கிற அதிகாரிகளில் முழுக்க முழுக்க கலை தெரிஞ்சவங்க இருந்தாங்க அப்படின்னா நல்லா இருக்கும்னு என எனக்கு தோணுது. நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த கலைத்தொழில் வெளிநாடுகள்லேருந்து எல்லா நாடுகள்லேருந்து அரசு பல தனியார் நிறுவனங்கள்லேருந்து கலை நிகழ்ச்சி கேட்குறாங்க. கலாச்சாரத்தை வளர்க்கணும்னு கலை நிகழ்ச்சி கேட்கும்போது அதில் முறையான கலைஞர்கள் வர்றாங்களா, இல்லை நல்ல கலைஞர்கள் யாருன்னு கண்டறிஞ்சு அவங்கள எடுத்துகிட்டு போய் வெளி உலகத்தில் கலையை பயிற்சி கலையை காண்பிச்சா நல்ல கலை வளரும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. அதில் நிறையா குறைகள் இருக்கிறதா நான் கருதுகிறேன். ஏன்னா பர்டிகுலர் குறிப்பிட்ட கலைஞர்களுக்கு தான் அதிகமாக வேலை போகிறது போகிறதா நான் நினைக்கிறேன், பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ ஒரு அரசு அதிகாரி ஒரு இடத்துல இருக்கிறார், கலைத்துறையில் இருக்கிற ஒரு அரசு அலுவலகத்தில் ஒரு அதிகாரி இருக்காருன்னா அவர்கிட்டே எல்லா வேலையும் போகுது. அவர் அவருக்கு தெரிஞ்சவர்கிட்ட மட்டும் வேலையை கொடுக்குறாங்க. அவர் தான் வாங்குற வேலைக்காரங்க. இப்போ பத்து பேர் கலைஞர்கள் போகிற இடத்துல ஒரு அஞ்சு பேர் கலைஞர்களை வச்சுட்டு அஞ்சு பேர் அவங்களுக்கு தேவையான ஆளுகளை கொண்டுட்டு அரைகுறையாக நம்மளது க கலை நிகழ்ச்சியில் வெளியில் போகிறத நான் கண்கூடா நிறைய இடங்கள்ல பார்க்குறேன். இதெல்லாம் வேதனையாக இருக்குது. அதனால் நல்ல கலை நல்ல கலை வளரணும், நல்ல கலைஞர்கள் வளரணும், அப்போ தான் நல்ல கலாச்சாரம் வளரும்.
நம்ம சமூகத்தையும் நம்மளுடைய பாரம்பரிய பண்பாடுகளை பண்பாட்டு கலாச்சார விழுமியங்களை பாதுகாக்க முடியும். அதனால அரசு வந்து முழு கவனம் கலைஞர்கள் மேலே எடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். அவ்வளவுதான்.
நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா சார், ஒரு வாட்டி பின்னாடி போயிட்டு நம்ம இப்ப இந்த ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தோம், ஆனா இப்போ நாலு பேர் வந்து புகழற அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்க?
முதல் சொன்னதை யோசிப்பேன். நம்ம வந்து சுச்சுவேஷன்லேருந்து வந்தோம், நம்ம அடிப்படை காசு பிச்சை எடுக்கல, சோறு பிச்சை எடுத்த சுச்சுவேஷன்லேருந்து வந்திருக்கோம் அப்படிங்கிறத நான் எப்போ யோசிப்பேன். எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு நான் யோசிக்க மாட்டேன். ஏன்னா இன்னும் நான் வளரலை, நான் போக வேண்டிய தூரம் நிறையா இருக்குது, நான் கடக்க வேண்டிய பாதைகளும் சரி, நான் கடக்க வேண்டிய மனிதர்களும் சரி, நான் கடக்க வேண்டிய சூழ்நிலை காலகட்டங்களும் சரி, நான் இன்னும் நிறைய கலைஞர்களை வளர்க்கணும், நிறைய கலை வடிவங்களை கொண்டு போகணும் அப்படின்னு நிறைய திட்டங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் வெற்றிகரமாக முடித்தாதான் நீங்கள் சொன்ன மாதிரி நான் வளர்ந்துட்டேன் அப்படின்னு நான் நினைக்க முடியும். இப்போ நான் ஒரு வளரும் பிள்ளை, அவ்வளோதான்.
ஸோ இப்போ வளர்ந்து வர கலைஞர்களுக்கு வந்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
பொறுமையாக இருங்க, திறமையை விடாதீங்க, முயற்சி பண்ணுங்க, பயிற்சி பண்ணுங்க, நம்பிக்கையோடு இருங்க. நம்ம நம்பிக்கை தான் நம்மளை காப்பாற்றும், சரிங்களா? நம்ம யார், நம்ம கலாச்சார தூதுவர்கள். அந்த கெத்தோட நல்ல கலையை மக்களுக்கு கொடுங்க, நல்ல சமூகத்தை உருவாக்குங்க. போட்டி பொறாமைகள், இடைஞ்சல்கள், தடங்கல்கள் நிறையா இருக்கும். அதெல்லாம் தாண்டி வந்தால் தான் இந்த மாதிரி கேமரா முன்னாடி உட்காந்து பேசி அதெல்லாம் சொல்ல முடியும். அதுக்காக வச்சு கஷ்டப்படுங்க, பொறுமையாக இருங்க, வெற்றி கிடைக்கும்.
நீங்க பாடின பாடல்களே வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாடல், இல்ல இந்த ஒரு பாடலோட வரிகள் வந்து என்ன ரொம்ப டச் பண்ணுச்சு, ரொம்ப எமோஷனல் ஆக்கிச்சு அப்படின்னா எந்த பாடலை சொல்லுவீங்க?
எனக்கு ஒரு பாட்டு இருக்குது, அந்த பாட்டு எல்லா நேரத்துலையும் பயங்கரமாக டச் பண்ணும் மனசை. அது அந்த பாட்டு எப்போ பார்த்தாலும் நான் பாடிக்கிட்டே இருக்கிறேன். இது பஞ்சப்பாட்டு. பஞ்சப்பாட்டு தெரியலையா நம்ம பாப்பாவுக்கு, சினேகாவுக்கு பஞ்சப்பாட்டு தெரியல, நான் நான் பாடுறேன் கேட்டுக்கங்க. மாதம் பிறந்துட்டு ஆஃபீஸ் வாடகை ஐம்பதாயிரரூவா கொடுக்கணும், கார் டிரைவர் சம்பளம் இருபதாயிரரூவா கொடுக்கணும், வீட்டு வேலைக்காரங்க சம்பளம் பதினஞ்சாயிரரூவா கொடுக்கணும், வண்டி டியூ எழுபத்தஞ்சாயிரரூவா கட்டணும், பைக் டியூ கட்டணும், மூணு செல்ஃபோனுக்கு பணம் டியூ கட்டணும். இங்கே சென்னையில் இருக்கிற வீட்டுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா சாப்பாடு ஆகுதுன்னா மாதம் முப்பது முப்பது நாளைக்கு பார்த்துக்குங்க. அங்கே தஞ்சாவூரில் ஒரு நாலு வீடு இருக்குது, அதான் அந்த மாயா வீடு, மக வீடு, யா வீடு அப்படின்னு தெரியுதா அந்த பாட்டு?
தெரியுது சார், அதனாலதான் பாட சொன்னேன் உங்களை. இல்ல அதனாலதான் இந்த பாட்டு உங்களை பாட சொன்னேன்.
சோகங்கள் எனக்கு நெஞ்சோடு இருக்க சிரிக்காத நாள் இல்லையே, தூக்கம் சில நேரம் பொங்கி வரும்போது மக்கள் மனம் போலே பாடுவேன் சேகா, என் சோகம் என்னோடுதான்.
போதும் சார், எனக்கு அப்படி நீங்க பாடும்போது கண்ணுல கலங்குது. இல்ல, ஏன்னா எல்லார் லைஃப்லயும் அந்த ஒரு சுச்சுவேஷன்ஸ் கண்டிப்பா இருக்கும். நம்ம இந்த சில சில பாட்டெல்லாம் கேட்கும் போது நம்மளுக்கு பேக்கப்ல போய் நம்மளோட இதுல
ஆமா, பாட்டுல எல்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க நம்மளுக்கு முன்னாடி இருந்தவங்க. இப்ப உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, உணர்ந்து பார்த்து நிம்மதி நாடு. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையின் நடுக்கமா. எல்லாம் பாடல்களை கேட்கணும். இப்போ எப்படி படித்தா ஒரு அறிவு அறிவு வளருமோ, நிறையா சமூக அறிவுகள் வளருமோ, அது மாதிரி பாடல்கள் கேட்க கேட்க மனசில் உள்ள பாரங்கள் குறையும். சரியா? அதனால நல்ல பாட்டை கேளுங்க, நல்லா மனசை பக்குவப்படுத்துங்க. இந்த இசை வந்து எப்படின்னா அந்த இசையை சுமக்கிற இதயம் வந்து ரொம்ப இலகுவாயிரும். அதுக்கு கோபம் வராது, எல்லாத்தையும் நேசிக்க சொல்லும். ஒரு தாய் அரவணைப்பில் இருக்கிற குழந்தை மாதிரி அந்த இசை அரவணைப்பில் இருக்கிற ஒரு மனசு. அதனால நல்ல பாடல்களை கேளுங்க, சந்தோஷமா இருங்க, மற்றவங்களையும் சந்தோஷமா வச்சிருங்க.
ஸோ நீங்களும் வந்து வருத்தமா இருந்தீங்க இல்லை ஏதாவது ஒரு கொஞ்சம் டிப்ரெஷனா இருந்தா பாட்டு பாட ஆரம்பிச்சிருவீங்களா? நல்லா இருக்கும்ல அது. Super sir. So எனக்கு வந்து இந்த நான் ஞான் ஜாக்சன் இல்லடா அந்த ஒரு சாங் வந்து பாட முடியும்.
இந்த மாதிரி தெலுங்கு, மலையாளம், கன்னடா இதுலலாம் பாடுனதெல்லாம் பாட சொன்னீங்கன்னா எனக்கு இந்த ப்ரொனன்சியேஷன் வந்து எனக்கு என்ன தமிழில் எழுதி பாடுறேன் நான். இருந்தாலும் தெரிஞ்ச வரைக்கும் பாடுறேன். தப்பாக இருந்தால் மலையாள நேர்க ரசிகர்கள் மன்னிக்கணும். ஞான் ஜாக்சன் அல்லடா நியூட்டன், ஞான் ஜாக்சன் அல்லடா நியூட்டன் அல்லடா ஜோக்கர் அல்லடா மூன் வாக்கும் அல்லடா ஸ்டாரும் அல்லடா ஒன்னும் அல்லடா, என்னாலும் நாட்டாரே இந்நாட்டில் என் ராஜா, மத்தானே கிக்கானே மச்சானே பாட்டுன்னு டான்ஸு கலி.
ஸோ இந்த சாங் நீங்க நிறைய லாங்குவேஜஸ்ல பாடியிருக்கீங்க இல்லையா? ஸோ அந்த லாங்குவேஜோட மீனிங் உங்களுக்கு தெரிஞ்சுதான் நீங்க பாட ஆரம்பிப்பீங்களா இல்லை அப்படியே அந்த ஸ்லாங்ல?
அதையே நான் தெரிஞ்சுக்கிறணும். மீனிங் என்னடா, அந்த பாடல் வந்து கண்டிப்பாக அந்த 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 தாய்மொழி தெரிஞ்சவங்க தான் இசையமைக்கிறாங்க. இப்போ அந்த அந்த வார்த்தையும் கரெக்டாக அந்த இப்போ சோகமா சந்தோஷமா கோபமா எல்லாம் எதாக இருந்தாலுமே அதை க ஒத்தி தான் கம்போசிங் பண்ணியிருப்பாங்க. அதை ஒத்தி தான் வார்த்தைகள் இருக்கும். அப்போ அந்த வார்த்தையில் உள்ள ஃபீல், அந்த அந்த டியூனில் உள்ள ஃபீல் நம்மளுக்கு புரிஞ்சுக்கிட்டாலே ஒன்று மட்டும் சொல்லுவாங்க, இது சோக பாட்டு, இல்லை இது வந்து ஜாலி பாட்டு, இது குடிச்சிட்டு பாடுற பாட்டு, இது காதல் பாட்டு, இது வெறியா பாடுறோம்னா அதை மட்டும் சொல்லிடுவாங்க. அதை கொஞ்சம் உள்வாங்கிக்கிட்டு நம்ம நம்மளுடைய இதை கொடுக்க வேண்டியதுதான். இசைக்கு இனம், மொழி, ஜாதி, மதம் எது?
ஸோ ஆல்ரெடி நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். நம்ம ரொம்ப கஷ்டமா இருக்க டைம்ல நம்ம ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னா அந்த டைம்ல நம்ம ஹாப்பியா இருக்க ஒரு சாங் பாட வேண்டியது இருக்கும்னு. அந்த மாதிரி நீங்க ஏதோ ஒரு பாடல் பாடியிருக்கீங்க பெர்ஃபார்மன்ஸ் இல்லாத?
இப்பதானங்க பாடினேன் ஞான் ஜாக் நிறைய பாடியிருக்குங்க. அதெல்லாம் வார்த்தைகளாக சொல்ல அவசரம் இல்லை. முப்பத்தி ரெண்டு வருஷம் இந்த கலைத்துறையில் இருக்கிறோம். இப்போ என் ஒய்ஃபு நானும் சண்டை போட்டுக்கிட்டே போவோம். பயங்கர வீட்டில் பல பிரச்சனையாக இருக்கும். அங்கே கிரவுண்டில் போய் ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு பாடிக்கிட்டு இருப்போம். சலக்கு சலக்கு சேலை அவ கட்டிக்கிட்டாலேன்னு இதெல்லாம் ஏதோ என்ன பாட்டு அந்த இடத்துல வருதோ பாடிக்கிட்டு இருப்போம் ஜாலியாக. ஆனால் சிரிச்சுக்கிட்டு தான் இருப்போம். அரிதாரம் பூசிருக்கோம், காலில் சலகம் கட்டியிருக்கோம், கலைமாலை சுமக்கிறோம். கலைமாலை சுமக்கும் போது மறந்துடுவோம் நம்மளை.
அதை விட்டு வெளில வந்துட்டோமா அதுக்கப்புறம் நம்ம சராசரி மனிதர்கள், அவ்வளோதான். நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய ஒரு ஆள் இல்லையோ, அழகு இல்லையோ, இல்லை வசதியிலையோ, கௌரவத்திலையோ நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. நம்மளை ஒரு மனுஷனாக மதித்து நம்மளுக்கு அட்வான்ஸ் கொடுத்து நம்மளை வர வச்சு நம்மளுக்காக லைட்டு கட்டி போலீஸ் பந்தோபஸ்து கொடுத்து அவ்வளோ கூட்டம் உட்காந்து சம்பளம் கொடுத்து விடியிற வரைக்கும் நம்மளை பார்க்குறாங்கல்ல, அந்த ரசிகர்களுக்கு நம்ம கொடுக்குறது என்ன? அவங்க முகத்தில் சிரிப்பை பார்க்கணும், அவ்வளோதான்.
ஸோ இதுக்கப்புறம் ஏதாவது அப்கமிங் ஏதாவது ப்ராஜெக்ட்ஸ் வச்சிருக்கீங்களா? அப்டேட்ஸ் ஏதாவது?
அப்டேட்ஸ் நிறையா இருக்குது. படங்கள் நடிச்சிருக்கிறேன், நிறைய ஒரு நாலஞ்சு படங்கள் நடிச்சிருக்கிறேன், எல்லாமே வெளியில் வரணும். பாடியிருக்கிறேன், தமிழ்லையும் சரி, தெலுங்குல, மலையாளத்தில், கன்னடத்தில், எல்லா மொழியிலையுமே பாடியிருக்கிறேன். நிறையா பாட்டு ரிலீஸ் ஆக வேண்டியிருக்கு. ஒரு ஐநூறு பாட்டு அறநூறு பாட்டுக்கு மேலே இருக்குது. அதுக்கு ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்கேன். நானும் ஒரு அஞ்சு படங்களை இசையமைச்சிருக்கிறேன். இன்னும் நிறையா நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்திருக்கு, நிறைய பரிமாணங்கள் அடைஞ்சிருக்கு. மியூசிக் கம்பெனி சார்பாக நிறைய பாடல்கள் நம்ம ஃபோக் மார்லி ரெக்கார்ட்ஸில் வந்து நிறையா சாங்ஸ் ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு சுதந்திரமாக இருக்குது எனக்கு. என் பாட்டு சினிமாவில் அதிகமாக வருதோ இல்லையோ, என்னுடைய இண்டிபெண்டன்ட் சாங் வந்து நிறையா என்னோட சேனலில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் நிறையா கனவுகள் இருக்குது, நிறையா கலைஞர்களை கைப்பிடிச்சி கூட்டி வர வேலைகள் இருக்குது. அதனால் விறுவிறுப்பாக ஓடிக்கிட்டு இருக்கிறேன். நம்ம Zhagaram டிவி நேர்கள் ஆசையோடு.
Super sir. So இப்போ நீங்க வந்து நிறைய நிறைய ஈவெண்ட்ஸ் வந்து கலந்துட்டு இருப்பீங்க, நிறைய இடத்துல போயிருப்பீங்க. அப்போ வந்து உங்களுடைய ஃபேன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க உங்களை பாக்குறப்போ எங்களை எனக்கு வந்து இந்த ஒரு சாங் பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அதிகமா ரெக்வஸ்ட் பண்ண சாங் இது?
நீங்கள் அது எந்த ஃபேன்ஸுங்கிறத பொறுத்து இருக்கு. வயசான ஃபேன்ஸுகளாக இருந்தால் அவங்க ஒன்று மாதிரி கேட்பாங்க, இளவட்ட ஃபேன்ஸுகளாக இருந்தால் மானே மானே கேட்பாங்க, வயசான ஃபேன்ஸுகள்லாம் ஓடகர ஓரத்தில் கேட்பாங்க. மற்றபடி குழந்தைங்களா இருந்துச்சுன்னா குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி கேட்குங்க, சரிங்களா? கொஞ்சம் பொது பொதுப்படையான மக்கள்லாம் வந்து இந்த பாசங்கள் நேசங்கள் கேட்பாங்க, வண்டியில் எல்லோரும் கேட்பாங்க, சொடை கேட்பாங்க. அதனால் கேட்குற வய கேட்குறவர்கள் வயதை பொறுத்து இருக்கு.
அப்ப கடைசி பாட்டா வந்து இந்த மானே மானே.
தனனா தனனா யோ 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 சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்தது என்ன, முத்த ஒண்ணு கேட்டதுக்கு வெக்கப்பட்டு போனது என்ன, சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்தது என்ன, முத்தம் ஒண்ணு கேட்டதுக்கு வெக்கப்பட்டு போனது என்ன, மானே மானே உறவன நினைச்சேனே, நானே நானே உசுருக்குள் ஒளிச்சேனே, அடிமானே மானே உன்ன உறவன நினைச்சேனே, உன்னை தானே நானே என் உசுருக்குள் ஒளிச்சேனே, சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்தது என்ன, முத்தம் ஒண்ணு கேட்டதுக்கு வெக்கப்பட்டு போனது என்ன.
ஸோ நீங்க நிறைய ஸ்டேஜ்ல வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த பெர்ஃபார்ம் பண்றப்போ உங்களுக்கு வர க்ரௌடு வந்து கண்டிப்பா எல்லா மக்களுமே என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அந்த க்ரௌடு வந்து ஸ்டேஜ்ல இருந்து பாக்குறப்போ உங்களுக்கு அந்த அந்த ஃபீல் எப்படி இருந்தது?
அந்த ஃபீல் வந்து அது வந்து எனக்கு இப்போ அது பெருசாக தெரியல. இப்போ சிங்கிளாக தினா சினேகா முன்னாடி உட்காந்து பேசுகிறது தான் பயங்கரமாக இருக்குது. அவ்வளோ பெரிய கூட்டத்தை பா- ஏன்னா அவங்க வந்து நம்ம ஒரே நேரத்தில் நிறைய கண்ணுங்க முகத்தை பார்த்துட்டு போய் எல்லாரும் முகத்துலேயும் ஒரே இதாக இருக்கும். இங்கே நேரடியாக நீங்கள் பயங்கரமாக அப்படியே சென்டிமெண்ட்டுக்குள்ள போய் கண்ணெல்லாம் கலக்கி பார்க்கறத பார்க்கும்போது உங்கள் முன்னாடி நான் என்ன பேசுகிறேன் அந்த பதட்டம் தான் பெரிய பதட்டமாக இருக்குது.
என்கிட்ட பேசுறது உங்களுக்கு பதட்டமா இருக்கு.
அதான் ஆமாம், மற்றபடி க்ரௌடை பார்த்துட்டா சந்தோஷம் வந்துடும். ஒரு பத்து பேர் இருந்தால் கூட அந்த இடத்துல நம்ம துருத்து இருக்க எல்லாம் நம்மளை பார்க்கணும், அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிடுவோம். இங்கே சிங்கிளாக பார்த்துருக்கனால பதட்டமாக இருக்குது. நல்லா பெட்டி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க சினேகா. நீங்கள் வந்து தொடர்ச்சியாக பாருங்கள் நம்மளுடைய Zhagaram சே யூடியூப் சேனலை. இந்த மாதிரி வளர்ந்து வர கலைஞர்கள், இன்னும் நிறைய திறமையான கலைஞர்கள், ஜெயிச்ச கலைஞர்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு நிறைய காட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஆஹ் அவங்களையும் வாழ்த்துங்க. இப்போ இவங்க வந்து அங்கே விஜய் வந்திருக்கிறாங்க. இன்னும் அடுத்து வந்து ஆர்ஜே வரணும், அதுக்கப்புறம் இன்னும் பெரிய ஆளாக வரணும், ட நடிகர் ஆகணும், அப்படியே ப பல பரிமாணங்கள் வளரணும்னு வேண்டிக்கிறோம். அந்த வாய்ப்பை கொடுத்த நான் வந்து வீரசெல்விக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மறக்காம Zhagaram யூடியூப் சேனலை பார்க்குறவங்க Zhagaram யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை டச் பண்ணுங்க.
Thank you so much sir. So நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கீங்க. ஸோ எனக்கே வந்து ஒரு புத்துணர்ச்சி வருது உங்ககிட்ட பேசுகிறப்போ சரி, உங்களோட லைஃப் ஸ்டோரி கேட்கும் போதும் சரி, அந்த பாடல்லாம் கேட்குறப்போ. ஏன்னா நம்ம டிவிலையோ இல்லை ரேடியோலையோ இல்லை ஃபோனில் கேட்குறப்போ ஒரு ஃபீல் வேற, பட் நேர்ல உங்க கூட உட்காந்து உங்களை பாட வச்சு கேட்கறது வந்து இன்னும் நல்லா இருக்கு. ஸோ
தனியாக கேட்டீங்கன்னா சம்பளம் கேட்டிருப்பேன். கேமராவோட வந்து கேட்டதுனால என்னால் கேட்க முடியல.
கண்டிப்பா sir. So thank you so much for joining us. So நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.